Toss win by Bismillah Kallamedu, choice court. வாழ்த்துக்கள். அடுத்து தயாராக வேண்டிய அணி விஆர் புரம் SPORTS வரராஜபுரம் அணியும் பார்க் சிஇடி கோவை அணியும் தயார் நிலையில் இருங்க. SPORTS கிளப் நம்பர்கள் லைன் அம்பையர் பாருங்க. SPORTS கிளப் நம்பர்கள் பாருங்க. தென்புறம் சஞ்சித்து, வடபுறம் தரன் நிக்கிறேன், பாத்துக்குங்க. ஆடுகளத்தில் ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணியும் விளையாடி கொண்டிருக்கிறது. ஜூனியர் விவேகானந்தா தங்களுடைய முதல் முதல் வெற்றி புள்ளியை எடுத்துட்டாங்க. ரைடர் டவுன். ஜூனியர் விவேகானந்தா மூன்று வெற்றி புள்ளிகளும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணி ஒரு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளது. அடுத்து விளையாடக்கூடிய அணி விஆர் புரம் SPORTS வரதராஜபுரம் அணியும் பார்க் சிஇடி கோவை அணியும் தயார் நிலையில் இருங்க.
ஆட்டம் முடிஞ்சதுமே ஆடுகளம் வருமாறு தயாரான நிலையில் இருங்க. அதுக்கு அடுத்தபடி டிஎன்ஜிஆர் வரராஜபுரம் அணியும் பிஎஸ்பி சப் ஜூனியர் பூசாரிபாளையம் அணியும் தயார் நிலையில் இருங்க. அதுக்கு அடுத்தது ஸ்ரீ முருகா கேட்டரிங் பி கோவை அணியும் எல்எம் ஸ்பாட்டன்ஸ் திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருங்க. அதுக்கப்புறம் சுல்தான் SPORTS சுல்தான்பேட்டை அணியும் கேசிஇ கோவை அணியும் தயார் நிலையில் இருங்க. அற்புதமான ரைட், அருமையான வெற்றி புள்ளி. ஜூனியர் விவேகானந்தா ஆறு வெற்றி புள்ளிகளும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணி மூன்று வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளது. விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க
அற்புதமான புள்ளிகளோடு
அடுத்தபடியாக விஆர்புரம் SPORTS வரதராஜபுரம் அணியும் பார்க் சிஇடி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Bismillah Kallamedu first time out. Time out first ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் அவுட்டுங்க. அதனைத் தொடர்ந்து டிஎன்ஜிஆர் வரதராஜபுரம் அணியும் பிஎஸ்பி சப் ஜூனியர் பூசாரிபாளையம் அணியும் தயாராக இருந்துக்குங்க. ஜூனியர் விவேகானந்தா ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பிஸ்மில்லா கல்லாமேடு மூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
காரமடை.
இந்த ஆட்டத்தில் தோல்வி பெறும் அணிக்கு ஊர் கவுண்டர் குப்புசாமி மாமன் அவர்கள் பரிசை.
ரைடர் சேவ் பிஸ்மில்லா ஒரு புள்ளி, பிஸ்மில்லா ஆறு, ஜூனியர் Vivekanandha Karamadai ஒன்பது. தோல்வி பெறும் அணிக்கு அமர் சிடிசி பெருமாள் நினைவாக தொட்டிந்துறை வீடு சஞ்சித் ரூபாய் நூறு அன்பளிப்பாக தந்துள்ளார்.
ஆடுகளத்தில் இரண்டு அணிகளும் விறுவிறுப்பான ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து விஆர்புரம் SPORTS வரதராஜபுரம் அணியும் பார்க் சிஇடி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதைத் தொடர்ந்து அதைத் தொடர்ந்து டிஎன்ஜிஆர் வரதராஜபுரமும் பிஎஸ்பி
ஜூனியர்
சப் ஜூனியர் பூசாரி வலையும்
அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அணிகளும் விழா மேடைக்கு வந்து தங்களுடைய அணியை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சைட் சேஞ்ச்.
Half time side side change.
அடுத்ததாக விஆர்புரம் SPORTS வரதராஜபுரம் மற்றும் பார்க் சிஇடி கோவை இரண்டு அணிகளும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து டிஎன்ஜிஆர் வரதராஜபுரமும் பிஎஸ்பி சப் ஜூனியர் பூசாரி வளையம் இரண்டு அணிகளும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Score board.
Medical team உள்ள வாங்க. Medical team.
Sports club நம்பர்கள் மெடிக்கல் கிட் எடுத்து கொடுங்க. பிஸ்மில்லா கல்லாமடு அணி எட்டு வெற்றி புள்ளிகளும் ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
Senjeriputhur sports club Kanagan எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். SPORTS கிளப் நண்பர் கனகராஜ் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளத்தில் விளையாடிக் கொண்டிருக்கும் அணி ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணியும் பிஸ்மில்லா கல்லாமேடு அணியும் விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். பிஸ்மில்லா ஒன்பது வெற்றி புள்ளிகளும் ஜூனியர் விவேகானந்தா பதிமூன்று புள்ளிகளும் பெற்றுள்ளது.
பதிமூன்று. அடுத்தபடியாக பிஆர் புரம் SPORTS வரதராஜபுரமும் பார்க் சிஇடி கோவை அணியும் தயாராக உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை முடித்துவிடும் டிஎன்ஜிஆர் வரதராஜபுரமும் பிஎஸ்பி சப் ஜூனியர்ஸ் பூசாரி வளையம் அணியும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகா கேட்டரிங் பி கோவை அணியும் எல் என் ஸ்பாட்டன்ஸ் திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதைத் தொடர்ந்து சுல்தான் SPORTS சுல்தான் பேட்டையும் கே சிஇ கோவை அணியும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம், இரு அணிகளுக்கும் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
ஸ்கோர் ஸ்கோர்
பிஸ்மில்லா கல்லாமேடு அணி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணி பதினான்கு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. இரு அணிகளுக்கும் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
இதைத் தொடர்ந்து அடுத்த அணிகள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தயாராக இருக்க வேண்டிய அணி விஆர்புரம் ஸ்போர்ட்ஸ் வரராஜபுரம் அணியும்
பார்க் சிஇடி கோவை
அணி உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதி கட்ட அழைப்பு. Third raid, last four minutes, கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்கும் கடைசி நான்கு நிமிட ஆட்டம். அருமை, அருமையான புள்ளி,
அருமையான புள்ளி,
நான்கு வெற்றி புள்ளிகள்,
சூப்பர்.
மூன்று மூன்று வெற்றி புள்ளிகள்.
மூன்று வெற்றி புள்ளி.
Time out junior Vivekananda அணி. Second half second time out.
Second time out.
First time அவுட்டுங்க, second இல்ல. அடுத்து விளையாட வேண்டிய அணி விஆர் புரம் ஸ்போர்ட்ஸ் வரராஜபுரம் அணியும்
Park C E T Kovai.
அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இது கடைசி கட்ட அழைப்பு.
அதைத் தொடர்ந்து
அருமையான புள்ளி, இரண்டு வெற்றி புள்ளிகள்.
அதைத் தொடர்ந்து டிஎன்ஜிஆர் வரதராஜபுரமும்
பிஎஸ்பி சப் ஜூனியர் பூசார்பாளையம் அணியும்
தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ்,
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
இரு அணிகளுக்கும் கடைசி மூன்று நிமிட ஆட்டம். பிஸ்மில்லா கல்லாமேடு அணி பதினோரு வெற்றி புள்ளியும் ஜூனியர் விவேகானந்தா காரமடை அணி பதினேழு வெற்றி புள்ளியும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறது.
பதினேழு.
Raider out.
Raider down.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
இரு அணிகளுக்கும் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். அடுத்து விளையாடக்கூடிய அணி உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இது கடைசி கட்ட அழைப்பு. Raider down. Junior Vivekananda பதினெட்டு புள்ளிகளும் பிஸ்மில்லா கல்லாமேடு பனிரெண்டு புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறது. இந்த விளையாட்டில் தோல்வி பெறும் அணிக்கு திரு ஊர்கவுண்டர் குப்புசாமி மோகன் அவர்கள் பரிசை வழங்கவுள்ளார்.
அது அதைத் தொடர்ந்து அமர் எஸ்சி எஸ்சி பெருமாள் அவர்கள் நினைவாக சுஜித் ரூபாய் நூறு ரூபாய், சஞ்சய் தொட்டிந்துறை வீடு ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியுள்ளார்.
Last one minute.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இரு அணிகளுக்கும் கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
அடுத்த அணி தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். We are Puram sports Varadharajapuram park C E T Kovai இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Point
Bonus bonus each one point. Bismillah Kallamedu அணி பதிமூன்று புள்ளிகளும் ஜூனியர் விவேகானந்தா இருபது புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறது. விஆர்புரம் ஸ்போர்ட்ஸ் வரதராஜபுரம் அணியும் பார்க் சிஇடி கோவை அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஊர்கவுண்டர் குப்புசாமி மாமன் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடி.